نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العليم. صدق الله العليم. قال نبينا صلى الله عليه وسلم: والذي نفسي بيده لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. متفق عليهم. صدق رسول الله صلى الله عليه وسلم. பூவுலகெங்கும் அழகழகான மகிழ்வினை தந்து உணவளித்து உடையளித்து வாழுமிடம் எமக்களித்து வழிகாட்ட மறையளித்து வாஞ்சை மிகு நபியளித்து அகில உலகத்தையும் படைத்து பரிபாலித்து ஆட்சி செய்யும் ஏக வல்லோனாகிய அல்லாஹு ஒருவனுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டும். சந்திரனை பிளந்து சத்தியத்தை நிலைநாட்டிய ஈருலக சர்தார் நமது நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரினுடைய குடும்பத்தார்கள் அவர்கள் வழியினை அப்படியே பிசராமல் பின்பற்றி நடந்து வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வழிமார்கள், சுகதாக்கள், குறிப்பாக இந்த புனிதம் மிகுந்த ஜும்மாவுடைய இரவிலே ஈருலக சர்தார் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய இந்த பிறந்த தின பெருவிழாவை முன்னெடுத்து அவர்கள் பற்றி பேசவும் கேட்கவும் செய்து அவனுடைய அன்பையும் அருளையும் எதிர்நோக்கி அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவினுடைய அன்பும் அருளும் கருணையும் கரிசனமும் குறைவின்றி நிறைவாக நிரப்பமாக நிரந்தரமாக நின்று நிலவட்டும் என்று இறையஞ்சியவனாக இஸ்லாத்தினுடைய மகாந்தரமான சலாத்தினை முன்வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது பெருவிழா இன்றைக்கு உலக நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. எந்த தலைவருக்கும் கிடைக்காத பெருமை எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் அவர்களை படைக்கிற போதே தேர்ந்தெடுத்து படைத்திருக்கிறான். பெருமாறா பெருமானாரினுடைய ஒவ்வொரு அங்க அசைவும் அல்லாஹுக்கு பிடித்தார் போல அவர்களுடைய செயல்பாடுகளை அமைவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்திருக்கிறான். ஏறத்தாழ ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களினுடைய குணமும் எம்பெருமானாரிடத்திலே இருந்தது. முன்னூத்தி பதிமூணு ரசூல்மார்களினுடைய தன்மையும் எம்பெருமானாரிடத்திலே இருந்தது. அதன் காரணமாகத்தான் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் அல்ல, கியாமத் நாள் வரை கியாமத்திலும் நமக்கான தன்னிகரல்லாத தலைவராக நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய குணம், நபி சீஸ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விவேகம், நபி நூஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வீரம், நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நட்பு, நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நாவன்மை, நபி இஸ்ஹாக் அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பொருத்தம், நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கடுமை, நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பொறுமை, நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வழிபாடு, நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய குரல் வளம், தானியால் அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அன்பு, யஹ்யா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கற்பு, ஈசா அலைஹி வஸல்லத்தினுடைய துறவு என்று அனைத்தையும் ஒருங்கே பெற்றவர்கள் எம்பெருமானார் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்திலே எல்லா நபிமார்களிடத்திலும் அல்லாஹ் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டான். மலக்குகளினுடைய தலைவரான ஜிப்ரீலை அனுப்பி பேசினான். அதற்கும் ஒரு எண்ணிக்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரையறுத்து வைத்திருக்கிறான். ரூஹுல் பயான் என்கின்ற கிதாபுகளிலே உலமாக்கள் அழகாக பதிவிடுகிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி பனிரெண்டு முறை மட்டுமே இந்த பூவுலகிற்கு வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி வெறும் நான்கு முறை மட்டுமே இந்த பூவுலகிற்கு வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், நூஹு நபியை சந்திப்பதற்காக வேண்டி வெறும் ஐம்பது முறை மட்டுமே இந்த பூவுலகுக்கு வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இப்ராஹிம் நபியை சந்திப்பதற்காக வேண்டி நாற்பத்தி இரண்டு முறை மட்டுமே வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி நானூறு முறை வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை சந்திப்பதற்காக வேண்டி பத்து முறை வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், எம்பெருமானார் ஈருலக சர்தார் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி இருபத்தி நாலாயிரம் முறை இந்த பூமியிலே அல்லாஹுவால் இறக்கப்பட்டு வஹி அறிவிக்கப்பட்டு பல்வேறு சமயங்களில் எம்பெருமானாரை காப்பாற்றுவதற்காக வேண்டி மலக்குகளினுடைய தலைவரை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த சமூகத்திற்கு அனுப்பினான் என்று சொன்னால், அல்லாஹ் நபியோடு பேசுவதை விரும்புகிறான். அல்லாஹ் நபிக்கு அருளப்பட்ட குர்ஆனினுடைய வசனங்களை இந்த உலகத்திற்கு கொண்டு போய் இந்த நபியினுடைய உம்மத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்கின்ற அவாவிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இத்தனை முறை இந்த பூவுலகத்திற்கு இறக்கி கொடுத்திருக்கிறார். கண்ணியமானவர்களே, சாதாரணமானவர்கள் அல்ல. இந்த இருபதாம் நூற்றாண்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எத்தனை நவீன அறிவியல் சாதனங்கள் வந்திருக்கலாம். இன்றைக்கு நம்முடைய பரம்பரை பெருமைகளை பேசி இருக்கலாம். இன்றைக்கு நம்முடைய குலப்பெருமைகளை பேசி இருக்கலாம். நம்முடைய பட்டங்கள் பட்டயங்களை பேசி இருக்கலாம். நாம் அறிவாளி என்று சொல்லி இருக்கலாம். சமூகத்திலே அந்தஸ்து உயர்ந்தவர் என்று சொல்லி இருக்கலாம். ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், இந்த உலகத்திலே எதுவும் நமக்கு தேவையில்லை. நமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் என்ன தெரியுமா? நபி மூசா, நபி ஈசா, எல்லா நபிமார்களும் அல்லாஹ்விடத்திலே யாசித்து கேட்டார்களே, ரப்பே ரஹ்மானே, கடைசி தருணத்திலே ஒரு நபி வருவார்கள், அந்த நபியினுடைய உம்மத்தாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களே அந்த நபிமார்கள். அந்த நபிமார்களுக்கு கிடைக்காத பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இதற்காக வேண்டிய காலமெல்லாம் நாம் சந்தோஷப்பட வேண்டும். சஜிதாவிலே விழுந்து அல்லாஹுவுக்கு நன்றி கடன் பட வேண்டும். நம்முடைய நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாவார ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். மஸ்ஜிதுன் நபவியிலே சஹாபாக்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து வருகிறார்கள். கடந்து வந்த பெருமானார் இந்த சஹாபாக்களினுடைய அருகிலே நின்று என்ன பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். நபியே நாயகமே, உங்களுடைய பிறப்பு பற்றிய சிறப்புகளையும் நீங்கள் பிறந்த போது நடந்த அற்புத சம்பவங்களையும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். வல்லாஹி நீங்கள் அதைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லாஹுவின் மீது சத்தியமாக நீங்கள் அதைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறீர்களா என்று கேள்வி எழுப்ப சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், நாங்கள் அல்லாஹுவின் மீது சத்தியமாக உங்களினுடைய பிறப்பு பற்றிய செய்திகளைத்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். நான் உங்கள் மீது சந்தேகப்பட்டு கேட்கவில்லை. என்னிடத்திலே ஜிப்ரீல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், உங்களை பற்றி அல்லாஹ் மலக்குகளிடத்திலே பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னார்கள். அதான் தாங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றை அறிந்து கொள்வதற்காக வேண்டி, உறுதி செய்வதற்காக வேண்டி நான் மீண்டும் மீண்டும் கேட்டேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு உலகம் பூராம் நடக்கக்கூடிய மீலாது பெருவிழாக்கள் மேடைகளை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மலக்குகளிடத்திலே பேசி மகிழ்ந்து கொண்டிருப்பான் என்பதற்கு இந்த ஹதீஸ், இந்த சம்பவம் ஒரு அத்தாட்சியாக, ஒரு ஆதாரமாக விளங்கும் என்பதிலே எல்லளவும் சந்தேகம் கிடையாது. பெருமானார் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய குணத்தை பட்டியலிட்டோம் என்று சொன்னால், அவர்கள் இந்த உம்மத்தின் மீது கொண்ட பேரன்பை பட்டியலிட்டோம் என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, விடிய விடிய பேசினாலும் ஆண்டு கடந்து பேசினாலும் முடித்துவிட முடியாது. அந்த அளவிற்கான இந்த சமூகத்தினுடைய வாழ்வை வாழ்ந்து வழிகாட்டி சென்றிருக்கிறார்கள்.
பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார்கள், உங்களுடைய வாகனங்களை நீங்கள் மெம்பராக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். இப்ப என்ன வாகனம்? பைக்கு. நம்ம பைக்கில் உட்கார்ந்து பேசுவோம் வைப்போம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா அந்த காலத்துல ஒட்டகமும் குதிரையும் இது போன்ற விஷயங்கள் தான் என்னவா இருந்துச்சு, வாகனமா இருந்துச்சு. அப்ப அது மேல உட்கார்ந்துகிட்டு பேசுறதுங்கிறது அந்த உயிரினங்களுக்கு எவ்வளவு சிரமம். பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கண்டித்தார்கள். உயிரினங்களை, இறைவனால் படைக்கப்பட்ட உயிரினங்களை கூட நீங்கள் என்ன செய்து விடக்கூடாது, வஞ்சித்து விடக்கூடாது, கஷ்டப்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக வேண்டி உங்களுடைய வாகனங்களை நீங்கள் அமர்ந்து பேசுகிற மெம்பர்களாக பயன்படுத்தி விட வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். கடைசி மக்காவிற்கு, கடைசியாக அவர்கள் ஹஜ் செய்வதற்கு மக்காவை நோக்கி பயணப்படுகிறார்கள். கூட்டம் கூட்டமாக சஹாபாக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்திலே ஜுஹைல் ரலியல்லாஹு என்று சொல்லுகிற ஒரு சஹாபியை ஒரு இடத்தில் நிறுத்தி, இந்த இடத்தில் இருந்து வருகிற சஹாபாக்களை இங்கிருந்து ஒரு பத்து அடி தள்ளி நகர்ந்து வர சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு போகிறார்கள். இவரும் சம்மதித்து விடுகிறார். பத்து அடி தள்ளி எல்லா சஹாபாக்களும் வந்து விடுகிறார்கள். பின்னால் அந்த ஜுஹைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், நபியே நாயகமே, என்ன காரணம் என்று விளங்கவில்லையே, எதற்காக வேண்டி பத்து அடி தள்ளி வர சொன்னீர்கள் என்று சொன்னபோது, அந்த இடத்திலே ஒரு நாய் குட்டி போட்டு தன்னுடைய குழந்தைகளுக்கு பால் குட்டிகளுக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கிறது, அதனால் உங்களை தள்ளி வர சொன்னேன் என்று சொன்னார்கள். சாதாரண விலங்குகளின் மீதும் குட்டி போட்டு பால் கொடுக்கிற நாயின் மீதும் பெருமானார் இவ்வளவு பேரன்பு கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால், அவர்களினுடைய உம்மத்தான நம்மீது, அவர்களுடைய உம்மத்தான நம்மீது எந்த அளவுக்கு பேரன்பு கொண்டிருப்பார்கள். ஒரு யூத சிறுவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹாதிமாக பணிவிடை செய்கிறான். அந்த சிறுவன் ஒரு நாள் வரவில்லை, என்னவென்று விசாரிக்கிறார்கள். அந்த சிறுவனுக்கு உடல்நலம் குன்றி இருக்கிறது என்று தகவல் வருகிறது. யூத சிறுவன் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லத்திற்கே சென்று பார்வையிடுகிறார்கள். அருகிலே அவர் தந்தை அமர்ந்திருக்கிறார். ரசூலுல்லாஹ் கஷ்டப்பட்டு அந்த பையனுக்கு கலிமா சொல்லி கொடுக்கிறாங்க. இவ்வளவு காலம் எனக்கு ஹாதிமாக இருந்து விட்டாயே, சிறுவனாக இருந்தாலும் என் மீது பேரன்பு கொண்டு விட்டாயே. இந்த பையன் உடனே தன்னுடைய தந்தையை பார்க்கிறான். தந்தையும் அசைவு தருகிறார், அனுமதி தருகிறார். கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார். வெளியே வந்த பெருமானார் இருகரம் உயர்த்தி அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தினார்கள். யா அல்லாஹ், இத்தனை காலம் எனக்காக வேண்டி பணிவிடை செய்த இந்த சிறுவன் இப்படி தன்னுடைய வாழ்வை மாற்றி வேறு திசையிலே நரகத்துக்கு செல்லுகிற ஒரு சூழலை ஏற்பட்டு விடுமோ என நான் கதறினேன். ஆனால் நீ அவனுடைய நாவிலே கலிமாவை உதிக்க செய்து விட்டாய், உனக்கே எல்லா புகழும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன விஷயத்தை செஞ்சுட்டு நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு வீட்டுக்கு வீடு தெருவுக்கு தெருவு பெருமை பேசிக் கொண்டிருக்கிறோம். பெருமானார் பெரும் பெரும் சாதனைகளை செய்துவிட்டு அந்த சாதனைகளினுடைய பொறுப்பாக அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்திக் கொண்டிருந்தார்கள். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். அவர்கள் மீது இருக்கிற மஹப்பத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி, அவர்களுக்காக வேண்டி எட்டாத் வழிபட்டு நடப்பதற்காக வேண்டி, அவர்கள் மீது அலுமத் கண்ணியம் ஏற்படுத்துவதற்காக வேண்டிதான் இது மாதிரியான மீலாது பெருவிழாக்கள் கொண்டாடப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை நாம் நினைக்க வேண்டும். இன்னைக்கு சின்ன பசங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, உங்களுக்காக வேண்டிய ஒரு சம்பவம் சொல்றேன். உஹது போரினுடைய முரசு அறையப்படுகிறது.
உஹது போரினுடைய அறிவிப்பு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக மதினத்தினுடைய வீதிகளிலே சொல்லப்படுகிறது. ஒரு பெண்மணி அழுது கொண்டிருக்கிறாள். தாயினுடைய அழுகையை பார்த்த உங்களை போன்ற ஒரு சிறுவன் எழுந்து அம்மாவிடத்திலே கேட்கிறான், ஏனம்மா நீங்கள் அழுகிறீர்கள் என்று. உன்னுடைய தந்தை இல்லை, என்னுடைய தந்தை இல்லை, என்னுடைய சகோதரன் இல்லை, இருந்திருந்தால் இந்த தீனுல் இஸ்லாம் மார்க்கத்திற்காக வேண்டி போர் பிரகடனம் அறிவிக்கப்பட்ட அடுத்த கணமே நான் அனுப்பி அனுப்பி இருப்பேனே. அல்லாஹுவினுடைய பாதையிலே அனுப்புவதற்கு என்னுடைய இல்லத்திலே ஒரு குழந்தை, ஒரு ஒரு ஆண்மகன் கூட இல்லையே என்று நான் கதறுகிறேன் என்று அந்த அம்மா அழுதவுடன் அந்த சிறுவன் சொன்னானான், தாயுடைய கண்ணீரை துடைத்து விட்டு, அம்மா நான் இருக்கிறேன், என்னை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொண்டு போய் விடுங்கள், நான் பெருமானாரோடு சேர்ந்து உஹது களத்திற்கு செல்லுகிறேன் என்று அந்த குழந்தை சொல்ல, அள்ளி அணைத்து முத்தமிட்ட தாய் அந்த குழந்தையை கூட்டிக் கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சன்னதிக்கு செல்லுகிறாள், கொண்டு போய் விடுகிறாள். பெருமானார் அந்த குழந்தையை பார்க்கிறார்கள். பார்த்து விட்டு சொன்னார்கள், அப்பா நீ சின்ன பையனா இருக்க, உனக்காக வேண்டி நான் துஆ செய்றேன், அடுத்தடுத்த போர்களில் நீ கலந்துக்கலாம், இளைஞர்களாக ஆன பின்னால நீ கலந்துக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். இருந்தாலும் அந்த சிறுவன் சொல்லுகிறான், பெருமானாரின் மீது கொண்ட பேரன்பு பெருங்காதல், தன்னுடைய தாய் ஊட்டி வளர்த்ததினுடைய அந்த மகத்துவம், நபியே நாயகமே எனக்கு வாள் சுழற்ற தெரியாது, ஈட்டி எறிய தெரியாது, போர் செய்ய தெரியாது நாயகமே, ஆனால் எதிரிகளிடத்திலிருந்து அம்பு வரும் அல்லவா, அந்த அம்பை தடுப்பதற்கு கேடயம் வைத்திருப்பீர்களே நாயகமே, அந்த கேடயமாக என்னை பயன்படுத்துங்கள், நான் ஷஹீதாக மரணிக்க வேண்டும் என்று ஒரு சிறுவன் ஆசைப்படுகிறான் என்று சொன்னால், இன்றைக்கு தாய்மார்கள் மக்தபுக்கு குழந்தைகளை அனுப்புவதற்கு எந்த அளவுக்கு சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி தன்னுடைய பிள்ளையை போர்க்களத்திற்கு அனுப்ப துணிந்த அந்த தாய் எங்கே என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சஹாபாக்கள் பெருமானாரின் மீது கொண்ட பேரன்பு பெருந்துவா. ரசூலுல்லாஹ் நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சாங்க. நம்மெல்லாம் தனியா மனைவியோட இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையை பத்தி தான் சிந்திப்போம். ஆயிஷா அம்மாவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. ஆயிஷா அம்மா கேட்கிறாங்க, நபியே எனக்காக வேண்டி நீங்க ஒரு துஆ செய்யுங்க. ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, உன்னுடைய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கட்டும், நீ முன் செய்த பாவம் பின் செய்த பாவம் எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கட்டும், உன்னுடைய பகிரங்கமான பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கட்டும், அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை கொடுக்கட்டும் என்று துஆ செய்கிறார்கள். ஆனந்தத்தில் துள்ளி கொடுத்த குதித்த ஆயிஷா நாயகி அம்மா அவர்கள் பெருமானாரினுடைய மார்பிலே சாய்ந்து கொள்ளுகிறார்கள். பெருமானார் தன்னுடைய மனைவியை தேற்றியபடி ஒரு வார்த்தை சொன்னார்கள், ஆயிஷா, ஒரே ஒரு முறை மட்டும் நான் உனக்கு இந்த துஆவை செய்து விட்டேன் என்று இவ்வளவு மகிழ்கிறாயே, கியாமத் நாள் வரை வருகிற என்னுடைய உம்மத்திற்காக வேண்டி ஒவ்வொரு வக்து தொழுகையிலும் ஆயிஷா இந்த துஆவை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள் எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
இந்த உம்மத்தின் மீது பெருமானார் கொண்ட பேரன்பு பெருங்காதலுக்கு இதைவிட வேறு எந்த அத்தாட்சியும் நாம் சொல்ல முடியாது. வேறு எந்த நபிக்கும் கிடைக்காத பெரும் பெருமை மெஹராஜினுடைய பயணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்தது. பெருமானார் அல்லாஹுவினுடைய சன்னதிக்கு போகிறார்கள், அல்லாஹுவினுடைய நிகாபை காணுகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்க யா அய்யுஹன் நபி என்கின்ற வார்த்தை வெளியாகிறது. ரசூலுல்லாஹ்வினுடைய முகத்திலே வாட்டம், நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய முகத்திலே ஒரு பெரிய வாட்டம். என்ன என்று அல்லாஹ் கேட்கிறான். நான் உங்களுக்கு சலாம் சொல்லுகிறேன், உங்களுடைய உங்களுடைய எந்த நபிக்கும் கொடுக்காத என்னுடைய நிகாபை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன், என்னுடைய சந்திப்பை கொடுத்திருக்கிறேன், ஏன் நபியை இவ்வளவு நீங்கள் வாடி இருக்கிறீர்கள் என்று கேட்டபோது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனக்கு மட்டும்தானா ரப்பே சலாம், என்னுடைய உம்மத்திற்கு கிடையாதா என்று கேட்க அல்லாஹ் அடுத்த வார்த்தையை வெளிப்படுத்துகிறான். அதுதான் இன்றைக்கு ஒவ்வொரு தொழுகையிலும் அத்தஹியாத்திலே நாம் ஓதிக்கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, பேர் பெரும் நபியாக இருந்தாலும் நபிமார்களினுடைய தலைவராக இருந்தாலும் எல்லா இடங்களிலும் உம்மத்தை பற்றிய கவலை கொண்டு கதறி துடித்தவர்கள் நம்முடைய நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கடைசி ஹஜ் செய்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், அரஃபாவினுடைய பெருவழியிலே அல்லாஹ் கேட்கிற எல்லாவற்றையும் கொடுக்க தயாராக இருக்கிறான். அந்த அரஃபாவினுடைய பெருவழியிலே கடைசி ஹஜ்ஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையிலே பெருமானார் அழுகிறார்கள், அழுகிறார்கள், அழுகிறார்கள். முகம் சிவக்க அழுகிறார்கள், கண் சிவக்க அழுகிறார்கள். அல்லாஹ் ஜிப்ரீலை இறக்கிவிட்டான். எதற்காக வேண்டி நாயகம் இப்படி அழுகிறார்கள் என்று கேட்டு வாருங்கள் ஜிப்ரீலே என்ற போது அல்லாஹ்விடத்திலே பெருமானார் கோரிக்கை வைக்கிறார்கள், என்னுடைய உம்மத்தில் அனைவரும் சுமனம் செல்ல வேண்டும் என்று பெருமானார் அந்த அரஃபா பெருவழியிலும் அழுது நமக்காக வேண்டி மண்டாடி இருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் கொள்ளுகிற காதலும் அன்பும் பே பேரன்பும் எவ்வளவாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் மதீனாவில இருக்கிற காலத்தில் எல்லாம் இரண்டு ஆடுகளை குர்பானி கொடுப்பார்கள். இன்னைக்கெல்லாம் நம்ம ஆட்டை வாங்கிட்டு யாரு குர்பானி கொடுக்கிறது, எந்த பேர்ல கொடுக்கிறதுன்னு நிறைய மசாயில் கேட்கிறோம். ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு ஆடுகள் குர்பானி கொடுத்திருக்கிறார்கள். ஒரு ஆண்டை ஒரு ஆட்டை தன்னுடைய பெயரிலே அறுத்து குர்பானி கொடுப்பார்கள். இன்னொரு ஆட்டை தன்னுடைய உம்மத்திற்காக வேண்டி அறுத்த உம்மி நபியாக நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். தன்னுடைய மனைவிமார்களுக்காக வேண்டி அதை செய்யவில்லை, தன்னுடைய குழந்தைகளுக்காக வேண்டி செய்யவில்லை, தன்னையே சதா எண்ணிக்கொண்டிருக்கிற அந்த சஹாபாக்களுக்காக வேண்டி செய்யவில்லை. இப் நபியை காணாமல் ஈமான் கொண்டு அவர்களுக்கு வழிபட்டு நடப்போம் என்கின்ற நம்பிக்கையிலே பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். அரஃபாவினுடைய வெளியிலே அந்த ஹஜ்ஜையெல்லாம் முடித்துவிட்டு அறுபத்தி மூன்று ஒட்டகங்களை அறுத்து குர்பானி கொடுத்த பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து இருபத்தி ஏழு ஒட்டகங்களை என்னுடைய உம்மத்திற்காக வேண்டி நீங்கள் அறுத்து குர்பானி கொடுங்கள் என்று உத்தரவிட்டார்கள். அப்படி அரஃபாவினுடைய வெளியிலும் சரி, மெஹராஜுடைய பயணத்திலும் சரி, தன்னுடைய வாழ்நாளில் எல்லா செயல்பாடுகளிலும் சரி, தன்னுடைய உம்மத்தை எண்ணி பெரும் கவலை கொண்ட பெருமானார் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி படுக்கையிலே படுத்திருந்த போது அவர்களுடைய உயிர் பிரிகிற அந்த தருணத்திலும் கூட, இந்த பூலகை விட்டு பிரிகிற அந்த தருணத்திலும் கூட, சக்கராத்தினுடைய பெரும் வேதனையால் துடித்துக் கொண்டிருக்கிற அந்த தருணத்திலும் கூட அவர்களுடைய துணைவியார் ஷஃபியா அம்மா பெருமானாரினுடைய அந்த மரண வேதனையை பார்த்துவிட்டு அறைக்குள் சென்று இரண்டு ரக்காயத் தொழுது நபிக்கு கருகிற அந்த சக்கராத்தினுடைய வேதனையை யா அல்லாஹ் எனக்கு கொடுத்து விடு என்று துஆ செய்கிறார்கள். இந்த விஷயம் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிகிறது. உடனே ஷஃபியா அம்மாவை கூப்பிட்டு சொன்னாங்க, அம்மா ஷஃபியா, நீங்க செய்யாதீங்க, துஆ செய்யாதீங்க. ஏன் தெரியுமா? என்னுடைய உம்மத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களினுடைய சக்கராத்தையும் எனக்கு கொடு என்று நான் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கொண்டிருக்கிறேன். இந்த நிலையில் நீங்கள் எனக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டாம் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், வாழுகிற காலமும் வாழ்ந்து முடித்த பிறகும் இனி மறுமை என்கின்ற வாழ்க்கையிலும் எல்லா நிலைகளிலும் நமக்காக வேண்டி துணையாக தூணாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு கரம் எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கரம் மட்டுமே. அன்பிற்குரிய மாணவர்களே, பனிரெண்டு நாள் நாம் ஓது ஓதிவிட்டோம், பனிரெண்டு நாள் நாம பைத்துகளை எல்லாம் படிச்சுட்டோம், ஏதோ சடங்குக்காக வேண்டி கூடி கலைந்தோம் என்பது அல்ல இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய நோக்கம். காலமெல்லாம் மூத்து வரை கபரு வரை பெருமானாரினுடைய வாழ்க்கையை பேணி நடக்க வேண்டும். ஒவ்வொரு சுன்னத்தையும் என்னுடைய நபி செஞ்சிட்டாங்க, என்னுடைய ரசூலுல்லாஹ் செஞ்சிட்டாங்க என்கின்ற காரணத்திற்காக வேண்டி அதை சுன்னத்து தானே என்று தவிர்த்து விடாமல் வாழுகிற காலமெல்லாம் சுன்னத்து தேனே என்று சுவைத்து வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இது போன்ற மீலாது விழாக்கள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நடத்தப்படுகிறது. பெருமானாரினுடைய பெருமைகள் உங்களிடத்திலே எத்தி வைக்கப்படுகிறது. குழந்தைகளுக்காக வேண்டிதான் இந்த மீலாது விழா. நபிகள் நாயகத்தினுடைய வரலாற்றை இதோ நாற்காலியிலே அமர்ந்திருப்பவர்கள் பலமுறை கேட்டிருப்பார்கள், பலமுறை அவர்கள் படித்திருப்பார்கள், பலமுறை வாழ்க்கையிலே அவர்கள் வெவ்வேறு வழிகளிலே அதையெல்லாம் உணர்ந்திருப்பார்கள். ஆனால் உங்களுக்கு உங்களுடைய உள்ளத்திலே இந்த விதையை தூவ வேண்டும், பெருமானாரின் மீது பேரன்பும் பெருங்காதலும் உங்களுடைய கல்வுகளிலே ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இது போன்ற மீலாது விழாக்கள் என்பது முன்னெடுக்கப்படுகிறது. எனவே இவ்வளவு தன்னுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை, பிறந்ததிலிருந்து இறக்கிற வரை தன்னுடைய உம்மத்து பற்றிய சிந்தனையில் வாழ்ந்த நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் பெரும் காதல் கொள்ளுவோம். நம் தாயை விட, நம் தந்தையை விட, நம் வீட்டை விட, நம் சொத்தை விட, நம் நண்பனை விட, இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் விட எம்பெருமானார் தான் எனக்கு எல்லாம் என்கின்ற வாழ்க்கையை நமக்குள் கொண்டு வந்து வாழ்வோம். அதற்கான தௌஃபீகை வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
பன்னிரண்டு நாள் நாம் சிறப்பாக ஓதிய இந்த மௌலிதினுடைய ஷவாபை அல்லாஹ் எல்லார் எல்லா மக்களுக்கும் தந்தருள் புரிவானாக. இங்கு படிக்கிற, இங்கு ஓதுகிற குழந்தைகள் அனைவருக்கும் அல்லாஹ் ஈருலகத்திலும் வெற்றியான வாழ்க்கையை தருவானாக. பெருமானாரின் மீது மஹப்பத் கொள்கிற வாழ்க்கையை நமக்கு தருவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சுன்னத்தை பேணி நடக்கக்கூடிய வாழ்க்கையை தருவானாக. எதை கேட்டோமோ அதன்படி வாழுகிற நல்ல நசீபை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹில் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. தொடர்ந்து உங்கள் மத்தியில் சொற்பொழிவாற்றுவதற்காக வேண்டி மஹ்தூமியா அரபிக் கல்லூரி பெரிய மதரசாவினுடைய பேராசிரியர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அப்துல் லத்தீஃப் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்கள் இப்போது உங்கள் முன்னிலையில்.